வணக்கம் நண்பர்களே, நம்ம அன்னைக்கு முக்கூடல் ஆட்டு சந்தையில் நிற்கும். இன்னைக்கு பாருங்கள், இது பூராமே ஆடு பல் சேர்ந்த ஆடு தான். ஆ இது பூராமே ஒரு ஈத்து ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. முக்கால் இது பூராமே பல் சேர்ந்த ஆடு, கறி கடை தான். இது வளர்ப்புக்கு ஆகாது. நல்ல அருமையான பொட்டுக்குட்டி, கலர் சூப்பர் கலரு. பதினாலாயிரரூவா சொன்னார். பதினொன்றரை வரை நாங்கள் கேட்டோம். கூட ஐநூறுரூவா கேட்டால் கொடுத்துருப்பாரு. அது மாதிரி விட்டுட்டான் வேண்டாம்னு. நல்ல கலரு, சூப்பர் குட்டி, ரெண்டுமே அருமையான குட்டி, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. ரெண்டும் ஜோடி ஒன்று கூட இருந்துச்சு. வளர்ப்பு குட்டி நண்பர்களே. ஆனால் என்ன கூட ஐநூறுரூவா கேட்டிருக்கலாம், விட்டாச்சு. கடைசியில் இப்போ மறுபடியும் பதினொன்றரை வரை நான் கேட்டோம். நல்லா இருக்குது. இது பூராமே வந்து நாட்டாடு குட்டி தான். ஆனால் பூராமே சௌகரியமாக இருந்துச்சு. அவர் சொல்கிறதே பதினோராயிரம் ரூபா தான் சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் இதை வந்து பிடிச்சாங்க ஜோடி ஒம்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் அந்த ரேஞ்சில் பிடிச்சிட்டாங்க. ரெண்டும் நல்ல குட்டி தான், பூரா வளர்ப்பு குட்டி தான். அது நாட்டுக்குட்டி. இது ரெண்டு ஜோ வந்து எவ்வளோ தெரியுமா, ஒம்பது ஐநூறுன்னு முடிஞ்சிருச்சு. நம்ம தான் முடிச்சு விட்டோம். நல்ல குட்டி தான், நாட்டுக்குட்டி. ஏன்னா வளரும், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மேய்ச்சல் முறையில் உள்ள குட்டி தான், மேய்ஞ்சிட்ருக்கும். அப்போ தான் சொல்லுங்க வச்சுக்கிறதுங்க அப்படியும். அதனால் வீட்டில் கொண்டு போய் வச்சா பரவாயில்ல. இது நல்ல ரெண்டும் வளர்ப்புள்ள கிடாய், ரெண்டு கிடாய் நல்ல அருமையான கிடாய் தான். இது பூராமே வந்து கிடாய் வந்திருக்கு, விற்பனை இல்லை. ஒன்று ஒன்று வைக்கி கறிக்கு. செம்பரி கிடாய் வந்து நல்ல அருமையான விளாட்டம் கிடாய் நண்பர்களே. கருப்பு, சுத்த கருப்பு, கோயிலுக்கு ஆகும் கிடாய். ஒன்று இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் இப்போவுமே சொல்லுதாங்க. இன்னும் அடுத்த மாதம் ஆடி மாதம் கொடை கோயிலுக்கு கப்புன்னு இதோட இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே சொல்லுவாங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு ரேஞ்ச் இருக்குது. கறியும் இருபத்தி ரெண்டு கிலோ கறி இருக்கும். ஆமாம், கறியும் கிடாய் நல்லா அருமையான கிடாய். இது பூராமே கொடியாடு. கொடியாட்டில் வயசாகிட்டு வள சேர்ந்துமே ப பல்லு அரை பல்லு தான் இருக்குது. ஆனால் அரை பல்லு இருக்குது. ஆனால் இது வந்து பெரும்பாலும் வளர்ப்புக்கு இது ஆகாது, கறி கடைக்கு தான் ஆகும். அதில் ஒன்று ரெண்டு ஆடு தான் ஆகும். இந்த மூணு குட்டி முடிஞ்சு போச்சு, முப்பத்தி ஓராயிரரூவான்னு.
இதுவும் வந்து நல்லா பூராமே இதில் ஒரு ஒரு கிடாய் கிடக்கு, செங்கிடாய். மற்ற பூரா கொட்டி ஆடு எல்லாமே கிடக்கு. சுத்த கருத்த செம்மறி கிடாய். ரெண்டு கிடாய் சேர்ந்து இருபத்தெட்டாயிரரூபா சொல்லுதாப்புல. அருமையான குட்டி. ரெண்டும் செங்குட்டி தான். ஒரு செங்குட்டியும் கிடக்கு, ஒரு கலர் குட்டியும் கிடக்கு. குட்டி ஒன்று ஒன்று ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அந்தல பதினொன்று ரூபா பன்னெண்டு ரூபா சொல்லுதாப்புல. ஆனால் ஒரு மாதிரியாக கொடுத்தாப்புல. நல்லது அடிகருப்பு, நல்ல அருமையான குட்டி. நம்ம இவர்கிட்ட ஒரு செங்குட்டி வாங்கணும். நம்ம நல்லா கொஞ்சம் ஒரு இந்த வியாபாரி வந்து என்ன செய்யும், கொஞ்சம் அனுசரித்து தருவார். குட்டி வாங்கலாம். வியாபாரி சில வியாபாரி கடுத்தமாக இருப்பாங்க, சில வியாபாரி அனுசரித்து தருவாங்க. இது செங்கடாய் பதினாலு ரூபா சொன்னாப்புல. பன்னெண்டு வரை கேள்வி இந்த மாதம். அடுத்த மாதம் கொஞ்சம் விறுவிறுப்பு இருக்கும். செங்கடாய் கேள்வி இல்லை அப்படி நிற்கி. இது சுத்த கருத்த கடாய். இது பன்னெண்டு வரை இதையும் கேட்டாச்சு, கொடுக்கல. ஒரு ஆளுக்கு பதினொன்று ரூபா கொடுத்து கொடுக்கல. பதினஞ்சு ரூபா சொல்லுதாப்புல. பூராமே வளர்ந்த இதெல்லாம் நல்ல அருமையான குட்டி. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார். கடைசியில் நாலாயிரத்தி ஐநூறுக்கு முடிஞ்சிருச்சு. நல்ல குட்டி தான், குழந்தைங்கும். இது சுத்த கருத்த கடா. இது பூராமே வந்து வெள்ளாட்டை குட்டி தான், வளர்ப்பு குட்டி. ஆனால் பூரா நாட்டுக்குட்டி தான் கிடக்கும். கொடியாட்டு குட்டி அந்த குட்டியில் சும்மா சும்மா அதெல்லாம் அதெல்லாம் நம்ப முடியாது. பூராமே நாட்டுக்குட்டி தான், கிராஸாக தான் கிடக்கு. இதுலேயும் பூரா ஆடு கிடக்கு, கிடாய்கள் கிடக்கு, பல் சேர்ந்த கிடாய்கள், நல்ல அருமையான கிடாய்கள் கிடக்கு. இது பூராமே நல்ல அருமையான கிடாய், மட்டனுக்கு ஆகும். பெரும்பாலும் கிடாய்கள் பூரா அறுப்புக்கு தாங்க போகும். சந்தைக்கு வந்ததுலேயும் நல்ல டாப்பான கிடாய் இது ஒன்று தான். உயரம்னா தூக்கி தோளில் கால் போட்டார். சரியான உயரம். நாற்பதாயிரரூவா சொல்லுதாப்புல. இருபத்தி ஏழாயிரரூவா வரை நமக்கு ஒருத்தர் கேட்டாங்க. அவங்க ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிடாய்க்காண்டி கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல. முப்பது ரூபானா கொடுத்துருவாப்புல. ஆனால் க நாற்பதாயிரரூவா சொன்னாப்புல. கறியும் இருக்கும், முப்பத்தி மூணு கிலோ கறி வரை இருக்கலாம். தப்பில்லை, நல்ல கடாய் தான், அருமையான கடாய். இது பூராமே செங்குட்டி, நல்ல வளர்ப்புக்கு அருமையான குட்டி, நாட்டுக்குட்டி.
மேய்ச்சல் முறைஞ்ச முறையில் உள்ள குட்டி தான். பெரும்பான்மை மூணு மாதம் நாலு மாதம் ஆயாச்சுனாலே மேய்ச்சலுக்கு மேய்ஞ்சிரும், புல்லு திங்க ஆரம்பிச்சிடும். நாட்டுக்குட்டி வெயில் தாங்கும். நாட்டுக்குட்டியை பொறுத்தளவு எந்த வெயிலையும் கொண்டு போய் போட்டுக்கலாம். ம் செம்புலி குட்டியை பொறுத்தளவு நீங்கள் வந்து மழையில் தான் நனைய விடக்கூடாது, வெயிலெலாம் ஒன்றும் செய்யாது. ஆமாம், யார் வேணாலும் அடிங்க. நம்ம சேனலை பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க குட்டி, நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். யாருக்கும் குட்டி வேணுன்னா ஃபோன் பண்ணுங்கள், கிடாய் வேணாலும் சொல்லுங்கள். இது பூராமே கோயிலுக்கு தேவையான கருத்த கிடாய்கள், வெள்ளாட்டம் கிடாய்கள். பதினஞ்சாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா அந்த ரேஞ்சு. பன்னெண்டு ரூபாய்க்கு கூட எந்த குட்டியுமே இல்லை. பூரா குட்டியுமே பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே தான் சொன்னாப்புல. இதுவும் பூரா தான். ஏன்னா ஆடி மாதம் பிறக்க போகுது, அதனால் வந்து எல்லாருமே வளர்ப்பு குட்டி கடாய் இந்த கடாயை கொண்டாந்துருவாங்க முதல் செவ்வான்னு. இது ஒரு ஆடும் ஒரு குட்டியும் பதினாலு ரூபா சொன்னாப்புல. நான் குட்டியை போட்டு கேட்டோம், நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குட்டி கேட்டோம். வளர்ப்பு குட்டி தானே, கொடுக்க மாட்டாங்க அப்புறம் அண்ணன். நல்ல அருமையான ஆடு. சேனலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.